சினிமாவை தொடர்ந்து தற்போது அரசியல கால் பதித்த Thalapathy Vijay அவர்கள் சமீப காலமாக சில கிசுகிசுக்களையுமே சந்திச்சுட்டு இருக்காரு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விஜய் மற்றும் த்ரிஷா ரெண்டு பேருமே ஒரே அபார்ட்மெண்ட்ல வீடு வாங்கி பக்கத்து பக்கத்துல வசித்து வருவதாக ஒரு சில வதந்திகளெல்லாம் பரவிச்சு தற்போது எரிந்து கொண்டிருக்கும் நெருப்புல எண்ணெய் ஊற்றுவது போல ஒரு சம்பவத்தை தான் Thalapathy Vijay அவர்கள் பண்ணியிருக்காரு. ஸோ தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையும் விஜய் சாருடைய பைரவா மற்றும் சர்கார் போன்ற படங்கள்ல இணைந்து நடித்த கீர்த்தி சுரேஷுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி, அதாவது நேற்று கோவாவில் திருமணம் நடந்திருக்கு. கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய 15 வருட காதலரான ஆண்டனி அப்படின்றவர் தான் கீர்த்தி சுரேஷ் திருமணமுமே செய்து கொண்டாங்க. இந்த திருமணத்துல நேரில் வந்து கலந்து கொண்ட மணமக்களை வாழ்த்தி சென்ற விஜய் தன்னுடைய பாதுகாவலர்களுடன் பட்டு வேஷ்டி சட்டையில எடுத்துக்கொண்ட புகைப்படமுமே வைரலாச்சு. ஒரு தரப்பினர் இதனை Thalapathy Vijay அவர்கள் தன்னுடைய தோழி மற்றும் சக நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்துல நேர்ல கலந்து கொள்ள சென்றதாக சாதாரணமாக கடந்து சென்றாலுமே இது அரசியல் விமர்சகர் பக்கத்துல விதவிதமாக மாறி இருக்கு. சோ ஃபெங்கல் புயல் பாதிப்பின் போது மக்களை நேர்ல சந்திக்க வராத Thalapathy Vijay அவர்கள் புயலால பாதிக்கப்பட்டவர்களை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து நிவாரணப் பொருட்களை வழங்கியவர் இப்போது கோவா வரை சென்றுள்ளார் அப்படின்னு பலருமே பேசிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து பரபரப்பு ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்க தற்போது பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் இந்த திருமணத்துல தனியாக கலந்து கொள்ளவில்லை, நடிகை த்ரிஷாவுடன் தான் கலந்து கொண்டிருக்கார் அப்படின்ற புது தகவலுமே வெளியாச்சு. கீர்த்தி சுரேஷுடைய திருமணத்துல கலந்து கொள்ள த்ரிஷாவுடன் தனி விமானத்துல சென்றிருக்காராம் Thalapathy Vijay அவர்கள். இருவருமே தனி விமானத்துல இருந்து இறங்கி கார்ல ஏறும் புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியாக்கள்ல லீக் ஆகி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. சோ த்ரிஷாவுடன் தொடர்புல இருந்ததால தான் அவருடைய மனைவியான சங்கீதா Thalapathy Vijay விட்டு பிரிந்ததாக முன்பே ஒரு சில வதந்திகள் எல்லாம் வந்த நிலையில தற்போது இந்த தகவல் வெளியாகி மேலுமே அந்த விஷயம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.